யார் ஆஃப் பண்ணது?
ஆளுங்கிறாங்கன்னு பாக்கிறதுக்கு
நம்ம பீஸ் எப்போ அடிச்சுக்கலாம்டா.
ஏய், என்ன கலக்கி இருந்த பொழுதிலும் உன்னிடத்தில் ஒரு உண்மைக்கு ஒரு மறந்து விட்டேன்.
அவங்க விடுங்க. ஐயா ஏங்க?
இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்ட ஒரு உலகாலம் நாயகி செல்லி என்று உரைத்தேனே, அந்த நேரத்தில் செல்லியம்மனை கேட்டேன், இந்த மந்திரிக்குள் கட்டப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து மனதில் அனைத்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ஆமா. அடடே.
அந்த நேரத்தில் செல்லி என்ன உரைத்தால் தெரியுமா?
என்னங்க?
உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் நரபலி கொடுக்க வேண்டும்.
நரபலி தானே? இதோ நிக்கிறான் பாரு, அவனை வெட்டு.
ஆமா, என்ன வெட்டிட்ட அண்ணா, நீ கையெத்துமோ நைனா, நீ கால் எத்துமோ, நீயும் கையு புஜம்
கை பூஜம் தெளிவா பேச.
கையு புஜம் கையு புஜம்.
டேய், நரபலி எப்படி இருக்க வேண்டும்?
ஓய், எப்படிங்க?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறார் செல்லி. டேய் டேய், கிராம கிராம சுற்றி திறந்து அலைந்தாவது அப்புறப்பட்ட பெண்ணாச்சிட்டு வா போ.
எந்த கிராமத்துல போய் சேட்டு ஓத வாங்கினார் சொல்ற?
என்ன சொல்ற?
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சுக்கு சுமந்த பெண்ணா இருக்கணும். எந்த கிராமத்துல போய் சேர்த்து என்னால முடியாது.
டேய், நான் உன்னை மலமாற நம்பிட்டேடா.
என்ன மலை மாதிரி நம்பிட்டியா?
நம்பிட்டேன்.
கவலையே படாத, நேரம் நெருங்கி போச்சு, உன்னை எடுத்து போய் சேர்த்துறேன்.
டேய், எங்க இருந்து சார்?
உயர்வான எடுத்துங்க. ஆத்தா கட்ட நரபலினா
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சுக்கு ஒரு சுமந்த பெண்ணா இருக்கணும். ஆனா கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு ஏன் நெய் கழியிற?
என்னடா வெண்ண என்னடா நீ, எனக்கு ஒண்ணுமே புரியல, விளக்கமா சொல்லுடா.
வெண்ணெய் நெய் என்ன தெரியா?
தெரியல.
எங்கேயும் போய் தேடுதால ஐயா. உங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
ஏய், ஒரே மகள் ஒப்பற்ற மகள், முக்கியமா சொல்லப்போன தலைச்ச முன்னடாவ.
அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே குழந்தை, தலைச்ச பொண்ணு.
ஆமா.
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிஞ்சு எத்தனாவது குழந்தை?
ஏண்டா நீண்ட நாட்கள் குடல் இல்லாமல் இப்போதான் நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறாள். டேய் டேய், தலைச்சகர் சொந்துட்டு இருக்கா.
தலைச்சகர் சுமந்துக்கிறாங்க. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்டுறா உன் பொண்டாட்டிய.
டேய்,
சொன்ன மயிறு போய் போடுங்கண்ணா. அம்மா என்ன ஒரே கூட்டு குத்தி சாவ வச்சு கடை வச்சிருமா.
கொட்டை ஏறுது.
ஏமன நறுமலி கொடுப்பது.
ஏங்க என்ன பொண்டாட்டி பொண்டாட்டி இல்ல? இந்த பொண்டாட்டி போனா ஆயிரம் பொண்டாட்டி கட்டலாம், இந்த குழந்தை போனா ஆயிரம் குழந்தை பெத்துக்கலாம்.
ஓ அதானே.
செல்லியம்மன் கண்டு எதிர வருவாளா, காட்சி கொடுப்பாளா, அவளை அருள் நமக்கு கிடைக்குமான்னு பாரியா.
டேய், அழைச்சிட்டு வர மனைவி.
ஏமோ
ஓ ஓ தந்தன தந்த தந்தன தந்தன தந்தன்
என்னடா வாட்டர் வந்து போய்
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கே வந்தாலே உண்டோ.
ரோஜா கப்பல்ல நீ தான் குண்டோ.
கண்ணை மனதாகி உன்னை அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறாய்.
அடுத்த சாமிதாதி
ஆகினால் தாயும் சேயும் சுகப்பிரசவம் ஆக வேண்டும் மனதில் நான் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக மனதில் வைத்திருக்கிறேன்.
ம்,
நானும் இதுதானே எண்ணி இருந்தேன்.
ஆடு தானா வந்து தலையை கொடுக்கறது.
வெள்ளிக்கிழமை
என்ன தானே தானே
அவன் பைத்தியம்.
பைத்தியம் பைத்தியம், லூசு லூசு. நானு
தந்தன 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 தந்தன. அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிற்குதையா. அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே. தந்தன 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 தந்தன.
தூக்கினா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே மூக்கின மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
குருவி எல்லாம் நான் அறிந்த பாசையிலே மூக்குன்னு மூக்கு வைத்து முணு முணுன்னு.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் மனம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் மனம் பிடிச்சா, சங்கீதம் படிப்பதற்கு சாரீரம் அவள் கொடுப்பா.
கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அம்மா தாயே, நான் வணங்கும் மாரியம்மா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும். நீயே துணையா இருக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி. மஞ்ச போடவ கட்டி மங்காள மாவையார மாசிங்கார மாநாடு நடத்தி அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடுவையாட அங்காளியம்மா துணையாடி வாராளா, நடுவையாட அங்காளியம்மா துணையாடி வாராளா. கோவிந்தா தாயே ஓடி வாடி அம்மா. ஏழுங்க ஓடியா. சித்தாங்க ஆட கட்டி சிக்கார கமகாரம் பட்டாட பல பழக்க பாத கொலுசு கல கலக்க அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடுவையாட அங்காளியம்மா துணையாடி வாராளா, பூவாழகர கடுத்து பூங்காவன செல்லையில அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடுவையாட அங்காளியம்மா துணையாடி வாராளா, நாட்டு நாட்டு நாட்டுங்க அக்கமெல்லாம் குழு குழுங்க அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடுவையாட அங்காளி சொல்லுவாயா மணி எல்லையே மையாட கொள்ள அங்காளம்மா வாராளா, அடி அங்காளம்மா வாராளா, நடுவையாட அங்காளியம்மா துணையாடி வாராளா, துணையாடி வாராளா, துணை.
கோவிந்தா தாயே கோவிந்தா ஓடியா தாயே ஓடியா மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீ தாயே ஓடியா தலைமேலே மணிமகுடம் தாயை தந்தேன் பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும் நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் மறந்தா மாரியம்மா காவல் நீதா தாயம்மா தாயே. கோவிந்தா மண்ணுக்குள் நல்ல நீரம்மா ஆட்டோ குணதோ நீயம்மா வானத்தை போல் எண்ணி பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா இந்த மனமுருக நீதானே நல்ல திருவடிய தொழுதோமே. நீலேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாறு காப்பு தாயே. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி தாயே ஒடியா ஏய் கோவிந்தா! ஆனந்தமாக திருப்பால் அம்மை முத்து மாரி அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தாடொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அடக்கின்றோம் ஆடி இங்கே வந்திடம்மா. தாயே மேல்மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசூலியே குறி சொல்ல மாரியம்மா குலங்காக்கும் தேவியம்மா மலையனூர் அங்காளியே. தாயே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே. ஆலய வாசலிலே நின் அலங்கார தோரணமாம் எங்கள் அங்காள அம்மனுக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா ஆயிர கண்கள் கொண்டவனே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கைக்குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே.
அன்பார்ந்த நாடகக்கல அரசர்களே, எங்களது ஆரணி ரோஜா.